விடுங்க, வண்டி வழி விடுங்க. சைடா சைடா நிக்க வைங்க, சைடா நிக்க வைங்க.
அண்ணாமலை அடிச்சா ஒரு பொம்னாட்டி அடிச்சா ரெண்டு லட்சம் பரிசு. ஆ விட்டுட்டுங்களா போடா. உன்னால முடிஞ்சா ஆம்பளைங்களை அடிச்சா ஒரு குவார்டர் ஃப்ரீ. பொம்னாட்டி அடிச்சா மட்டும் தானே ரெண்டு லட்சம். ஏன்னா மண்டபம் சின்ன செலவாகும். அண்ணாமலை அடா, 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 அடா. அடா, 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 அடா. ஏய், சொல்லிட்டீங்க அவ்வளவுதான், பாத்துக்க. உம்மாட்ட வந்துட்டுன்னு வச்சுக்க. பாத்துக்கோ, வந்துட்டு பொழந்துருந்தா யாருன்னா சொல்லி கொடுத்துட்டீங்க வந்து மாட்டுவா பாரு. மைக்க கொடுத்துட்டு வந்து பொம்னாட்டி அடிச்சா ரெண்டு லட்சம், ஆம்பளைங்களை அடிச்சா ஒரு குவார்டர் ஃப்ரீ. உன்னால முடிஞ்சா அட்ரா அண்ணாமலை. அடி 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 அடி. கரெக்டா பொம்னாட்டி அடிச்சதுனால ஒரு குவார்டர் ஃப்ரீ தான் அவனுக்கு.
எவ்வளவு கட்டுற? கவியரசு கட்டு, கவியரசு கட்டுற, கட்டுற. ஒண்ணுமே தெரியல, இருக்கு இருக்குது. டேய், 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 என்னடா, என்னடா, எப்பா? போ, சாமி. ஏய், ஏய், எங்க போற? நேரா போ. போடுற. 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 அவனே தான். போடுற. போடு. போடு, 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 போடு. கரெக்டா இருக்கான். போடு, அதுல ஏன் போடு?
போட்டா நூறு ரூபாய் பரிசு. டேய் பிரபு, அங்கே உக்காந்து இருந்தா எப்படிடா? டேய் டேய் பிரபு, வராங்க நேரா வந்து டேபிள் மேல உட்காந்துட்டா பெரிய ஆபீஸ்ல நீ லவடிக் பால் வராங்க. சரி, என்ன ஆவணம் பண்ணிட்டு ஒரு டேபிள் அந்த ஒரு டேபிள் உட்காந்து இதெல்லாம் நல்லா இருக்குதா?
അയാൾ കൂർക്കവലിയൻ, അതുകൊണ്ട് നീ പതിനാറ്, ഞാൻ ഇരുപത്താറ്.
வராங்க.
രണ്ട് മണിക്കൂറിന്റെ കാര്യമല്ലേ? ബായ് കുട്ടാ.
பால்கார்
தேடி வச்சினியே புனிஞ்சா இந்தா மனசு பிடிக்குது பிடிக்குது அணைச்சு கொள்ளடியோ.
சீனி சக்கரையை சிலுக்குன்னு சேர வைக்கிறியே, அசந்தா அசந்தா உன்னை பூத்திருக்குது பூத்திருக்குது பறிச்சு கொள்ளுறியே.
முத்து முத்தா பெஞ்ச மழை தன்னே நானே, அந்த மூங்கில தொங்குதடி தன்னே நானே. வெளி வரும் நேரத்திலே தன்னே நானே, நீ வெடி கட்டி வந்து
பால்காரன் முடிஞ்சா பால் கறக்க போறார். முடிஞ்சா பொம்னாட்டி அடிச்சா இருநூறு ஹாஸ்பிட்டலுக்கு, அப்படி அடிக்கலன்னா எங்களுக்கு இருநூறு ஆஃபர். முடிஞ்சா அடி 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 அடி. ஏய், போறவங்க சரி கொடுக்க கூடாதுப்பா, இல்ல உங்களே ஆட்டுவேன். ரைட் போய் ரெண்டு வாட்டு வாட்டுறான் பொம்னாட்டிங்கள ரெண்டு பேரா வாட்டுறான். அடி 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 வர டூ வீலர் வந்தா கூட மாட்டுறான், அதுக்கு ஃப்ரீடா வாட்டுறான். அடி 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 ஏ பாடு அடி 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 அடி. பால்காரனுக்கு ஏதோ ஆஃபர் கிடைச்சிருச்சு. சரி பரவாயில்ல விடு, ஒரு பாவல ஒரு லிட்டர் ஃப்ரீ ஃப்ரீயா குடிச்சுன்னு போறான் விடு. சாம என்ன வண்டியிலே நின்று ஆபீஸ்ல நீ மோட்டர் வந்தா நம்ம எல்லாம் மனுஷன்டா.
தன்னே
ஆமாண்ணா, சாம வண்டியிலே நின்னுக்கிட்டு வாஸ்து சரியில்லை, சந்தோஷமா இங்க வந்துரு. ஏய் பிரப சொக்கப்பா, இங்க வந்துட்டா நல்லது. வெறும் டேபிள்லயே அங்க வந்து உக்காந்துருந்தா நல்லது இல்ல. திருப்பி வாத்தியார் இங்க வரணுமா வரக்கூடாதா? உன் பாட்டுக்கு நான் சிலையாட்ட உட்காந்துக்கிறேன். விநாயகரை வச்சுக்கிறீங்க, நீங்க எது உரி அடிக்கிட்டு வச்சுக்கிறீங்க? இதெல்லாம் நல்லா இல்ல. ஏ சித்தேசா, அங்கே பண்ணிக்க உக்காந்து வராங்க. டேய் பிரபு, இல்ல நீ இல்லடா. டேய் டேய் சொக்கப்பா, ஃபர்ஸ்ட் நீங்க வாடா. அங்கன்னா டேபிள் ஸ்டூல் போட்டுக்கிறாங்க மத்தியம்மான்னு சொல்லிட்டு மட்டமா உட்காந்துக்கிறா. லவுடிப்பால் நீங்க வா, ஸ்டூல் கட்டுறாங்க இரு. இப்ப புடவை பாரு, இப்ப சின்னது. சொக்காப்பா அடிச்சா ஐநூறு பரிசு பிரி. சொக்காப்பா அடிச்சா மட்டும் ஐநூறு பிரி.
Yo, my people, I don't know. The song I play's gonna let you go. Go, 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 go. Cause you see, it's original, the one's so real, the one's so Smith, the rock and feel.
ஏய் யாரா பாட்டு வச்சுக்கிறா? பகுத்துக்கு சோறு தான் வேற யாரோ சகிலிச்சிங்க
Feel the rhythm and the vibe you
பேசி நிற்குமா? யாரா பாட்டு வச்சுவா?
Sweetest voice from the west side.
பகுத்துக்கு இல்ல சோறு தான் நின்னா சகிலி திண்டியா?
பழகா கள்ளசீதை பழகா.
உங்களுக்கு எல்லாம் இங்க என்னடா வேலை? என்ன மாரியம்மன் கோயில் காவலுக்கிறீங்களா? டேய் டேய் புள்ள புடிச்சு கட்டுறான் கோயில் மேல.
மத்து போற நல்லா அப்படியே வந்துருந்தா ஏன் அப்படியே இருந்தா வருவாங்களா? வரலாம். மேக்கப் பண்ணதான் வருமா? உங்களுக்கு அப்படியே வந்துருந்தா சின்ன சின்ன ஆசை நான் வரலன்னா நான் வரல. நான் வா பண்ணி நீ நான் அவனும் வரல. நான் ஒண்டியா இருக்கணும். தனியா வரல. இன்னொரு பானை இன்னொரு பானை அடிக்க அடிக்கிறாங்க. எங்க போயிருந்தோமா?
பிறகு இப்போ ஒரு ரவுண்ட் போய் வந்தால் நூறு ரூபாய் பரிசு. முன்னாடி அடிச்சா ரெண்டு குவார்டர் பிரி. முன்னாடி அடிச்சா எதுவுமே இல்ல, முன்னாடி தான் வீட்டுக்கு போனோம். வாடானா அங்கே உட்காந்து என்ன வள்ளியம்மா மொச்சு மொச்சு பாத்துங்கிற. இப்ப இல்ல பாரு, அவரு கூட்டின்னு வந்துடுறப்ப. அப்ப நீ ஓட நிக்க மாட்டேன். ஏழு மணி மரத்தை தூங்கிட்டே நிக்காத, கொஞ்சம் மேல கரண்ட்டுக்கு பார்த்து உசாரா இல்ல. உனக்கு ஸ்டூல் கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்றதுக்கோசம் மட்டமா நின்னுக்காத. ஏழு மணி அப்படியே நின்று ஒரு கம்மி ஒண்ணு கொடுத்து அனுப்பிட்டா மேல லைன் கொடுத்துட்டு வந்துடுறியா? ஏழு மணி ஏ சத்தியல இந்நேரமெல்லாம் நாடியெல்லாம் நடக்கலடா. ராத்திரி எட்டு மணிக்கு மேல தான் நாடியல இது. இந்நேரமெல்லாம் போய் நீங்க ஒன்னும் நாடியெல்லாம் இதெல்லாம் கிரேண்டெல்லாம் பெருக்கிட்டு ஒண்ணு கெட்டு போனா இங்கே இருங்க. எட்டு மணிக்கு மேல தான் நாடியல. ஏ சாம, நாடியெல்லாம் இப்ப நாட்டுக்கு நடக்கிறது இல்ல, ராத்திரி எட்டு மணிக்கு மேல தான். சும்மா வயசா டிக்கெட்டுங்கெல்லாம் கூட்டு போய் அங்கே உண்டுறதுக்கு இராத்திரா கூட்டு போற சாம.
சும்மா இப்பதான் கிரௌண்டில் பெருக்கி விட்டு நாட்டில உட்கார வைக்கிறீங்களாட்டு போயிருக்கிறீங்க சீக்கிரமா. சாமானா நாட்டில போறியா? ஏன்னா கிரௌண்டு கிரௌண்டு பெருக்கிட்டு போறியா? நைட்டு ஒன்பது மணிக்கு மேல தானே நாட்டில. டேய் எங்களுக்கு தெரியாதாடா? எந்த சொந்தக்கார கூட அங்கதானா இருக்குது. தோசமா கீசமா வந்தா ஆடி வச்சுட்டு அப்புறம் போடா, காலைல அப்புறம் இட்லி சுடுவாங்க. மீண்டும் உரியடிக்கிற போட்டி ஆரம்பிக்க இருக்கிறனால் லேடிஸ் இருக்கிறவங்க எல்லாம் வந்து கண்களுக்கு மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். லேடிஸ் கூட முடிஞ்சா தட்டலாம், வாய்ப்பு இருக்கு. லேடிஸ் அடிச்சா பத்து பத்து ஃப்ரீ. லேடிஸ் அடிச்சா பத்து பத்து ஃப்ரீ. ரவுண்ட்ஸ் போல லேடிஸ் அடிச்சா பத்து புடவை ஃப்ரீ. எந்த லேடிஸ் வேணாலும் அடிக்கலாம், சின்ன பசங்க அடிக்கலாம், பெரிய பசங்க அடிக்கலாம், கிழவி கூட அடிக்கலாம், எல்லாமே ஃப்ரீ. மாமா எங்க மாமா மாதிரி வயசான டிக்கெட் அடிச்சா கூட ஃப்ரீ. என்ட்ரு பீஸ் எல்லாம் ஃப்ரீ. யார் வேணாலும் அடிக்கலாம், ஃப்ரீ. அடிக்கிறவங்களுக்கு பரிசு உண்டு. பொம்னாட்டி அடிச்சா மட்டும்தானா பரிசு, கூட வச்செல்லாம் பரிசு கிடையாது. டேய் டேய் பாலு பாத்து சுத்துறா பாலு. இன்னார இவனுக்கு மகி டாக்டர் ஊசி போடுறதுக்கு வரார். சின்ன பையன், சின்ன பையன், சின்ன பையன் மகி டாக்டர் பையன், சின்ன பையன். பட்டா மாற ஊசி, பட்டா மாற லெப்ட் ரைட், பட்டா மாற ரைட், ஊசி போட்டா. போற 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 அடிச்சா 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 போற போற போற. ஆடுறா பாத்துக்கலாம். டேய் ஆடுறா, இல்ல ஊசி போடுங்களா வாங்க. யாருக்கு போவா? ஆடுறா ஊசி தான் நான் வந்து புரியல. ஏய் ஊசி யாரா புரியல. அடா அடா ஏய் புளிய, உன்னை வாட்டணும்னு வச்சுக்க. இன்ன வரைக்கும் இங்கே ஆடணும்னா நீ சொல்லுவ, நான் போற மாட்டியா? ஏய் புளிய, நீ பண்றது தப்புடா. இங்க இந்நேரம் வரை ஆடி நான் அப்படியே அப்புறம் அங்க போவேன். ஏய் நீ பண்றது தப்புடா புளிய. குமரவேல் ரவிக்குமார் தம்பி உரியடிக்கிற இருக்கின்றால் வந்த கண்களையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாத்துக்கலாம்.
ஊசி போட்டுக்கலாம். போறா போறா, எந்த பொண்ணு அடிச்சாலும் பரவாயில்ல, வழிய போற வாழ்ந்தா கூட பரவாயில்ல, எல்லாத்தையும் பாத்துக்கலாம். டேய் சித்தாசா, இப்படியே என்ன பாலை கொடுத்துருவோம், நீ பாலை கொடுத்துருவோம். உடனே இப்பதான் குழந்தைலாம் உட்காந்து உடனே நான் பால் கொடுக்குறேன் உட்கார வச்சுக்கிறேன். இங்க பாடுறா உட்காந்து நோண்டுக்கிறான். சத்ராஜ் தெரியுமா? தெரியும் தெரியுமா? சத்ராஜ் நேரா வந்து சுடுகாட்டு வழியா கண்டிப்பா அடிக்கிறான். கொடுங்க இப்ப அட்ரா அட்ரா. ஏ டூ வீலர் வருதுடா, புரியுதா? ஏ டூ வீலர் வந்து நிறுத்து. ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இந்த நின்று அடி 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 போடு போடா. ஏ போங்கடா போங்கடா, குடவை தாண்டி போயிட்டு உனக்கு பரிசு கிடையாது. அடி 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 அடி. ஏ புளியா பக்கத்துல வந்து போகல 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 போகல. டேய் டேய் பரவாயில்ல, டாக்டரா கிளம்பிட்டியா? டாக்டரா? பாத்துக்கிட்டே மூக்கு பெரிய டாக்டர் வந்து கொண்டிருக்கிறார். ஃபர்ஸ்ட் ஊசி போட்டு தான் நெக்ஸ்ட் வேலை. ஃபர்ஸ்ட் குளுக்கோஸ் தான் போடுவாரு, நெக்ஸ்ட் தான் ஊசி போடுவாரு. பெரிய டாக்டர் வந்து கொண்டு இருக்கிறார். நேரா வந்து வீட்டுல தான் வந்து ஓரமாரெல்லாம் உஷாரு. டேய் ஓரமா டேய் தம்பி, டேய் டேய் ஓரமா வச்சிருக்கீங்க. டாக்டர் வராரு, டாக்டர் வராரு, டாக்டர் வராரு. டேய் சின்ன பசங்க அடி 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 போகல போகல வாடா. குளுக்கோஸ் போறாரு போறாரு போறாரு. அடி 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 அடி. இன்னும் கூட முடிஞ்சா வீட்டு வரைக்கும் கூட போயிடு. பரவாயில்ல. டேய் அடி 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 அடி. லெஃப்ட் ரைட் போடு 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 போடு. டேய் புடா போடு புடா போடு.
வேலுமணி மஞ்சாலாவை அடித்துக் கொண்டு அவன் பையன் வந்து கொண்டிருக்கிறார். முடிஞ்சா நேரம் வந்து கொண்டு நின்றுருக்கார் வேலுமணி. அரே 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 சைடுல பால கொஞ்சம் ஓரமாடுறான். அடி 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 அடி. ஏ வேலுமணி, ஏய் போற போற மண்ணு மேல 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 அடிக்கிறதுக்கு போற போற. அடி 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 அடி. முடிஞ்சா நேரா கூட ஊர்ல போய் கூட அப்புறம் ரெண்டு அடி அடிச்சிடு, பரவாயில்ல. சும்மா புளிய பத்த போய் அடிச்சிடாத.